வணக்கம். கரூரில் நேற்று நடந்த சம்பவத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் அவர்கள் இழப்பீட்டுத் தொகை அறிவித்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு சார்பில் வந்து பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. பிஜேபி சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு ஒவ்வொருவருக்கும். தமிழக அரசு அறிவித்துள்ள அந்த பத்து லட்சம் இழப்பீட்டுத் தொகையை ஐம்பது லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். ஸோ விஜய் வந்து ஒரு மாபெரும் தொகையை வந்து கொடுக்குறாரு. நாற்பது பேருக்காக தலா இருபது லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் வேற காயமடைந்தவர்கள் அவங்களுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்லியிருக்கிறாரு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் மக்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் என்னோட கா மைண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இதற்கு முதல் காரணம் மக்கள் தான். ஒரு நடிகர் அப்படின்னு எல்லாமே ஓகே தான், பட் இந்த அளவுக்கு வந்து வெறித்தனமாக இருக்கக்கூடாது. குழந்தைங்களனா கூட்டு போயிருக்கிறாங்க, அவங்களுக்குன்னா என்ன சொல்லன்னு தெரில. விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்துக்கு அவர் மேலே தப்பு யாராலையும் சொல்ல முடியாது. அரசியல் அனுபவம் இல்லை, அதனால சின்ன சின்ன தவறுகள் நடக்குது. பட் இந்த இதுக்கு வந்து விஜயை தப்பு சொல்ல முடியாது, மக்கள் மேலே தான் தப்பு சொல்லணும். அதுக்கு பிறகு சில நீங்கள் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, புது புது இதாக சொல்கிறாங்க. பட் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது மக்கள் அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும். ஸோ மக்களை எந்த மாதிரினா நீங்கள் கூட்டத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அப்படியே நீங்கள் போகணும் அப்படின்னா குழந்தைகளை கூட்டு போகாதீங்க, பெண்கள் போகாதீங்க எந்த கட்சி கூட்டத்துக்கும். சின்ன தள்ளுமுள்ளு வந்தால் கூட எல்லாருக்குமே மூச்சு திணறல் இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதனால இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து விடுங்கள். முடிந்தவரை குழந்தைகள் பெண்கள் போகாமல் இருங்க. விஜய் வந்து அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு கரும் புள்ளி தான் அவரோட அரசியல் வாழ்க்கையில். இருந்தாலும் அவரது கட்சிக்காரங்கள்னா என்ன சொல்கிறாங்கன்னா அவர் மேலே பெருசாக தப்பை யாருமே சொல்லலை, அவர் மேலே தப்பு சொல்கிறவங்கன்னா மற்றவங்க தான். ஸோ அதனால ஜென்ரலாக பார்த்தா விஜய் மேலே தப்பு சொல்ல முடியாது. முதல் காரணம் மக்கள் தான். அதுக்கு பிறகு நிறைய காரணங்கள் இருக்குது, கூட்ட நெரிசல், நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. பட் உண்மையிலே அதெல்லாம் உண்மையில் நடந்துச்சா அப்படிங்கிறது அங்கே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த அறிவிப்பை வந்து விஜய் கொஞ்சம் சீக்கிரமாக முன்னாடியே சொல்லியிருக்கலாம். இவ்வளோ டிலேவாக சொல்லியிருக்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது. நேற்றே இல்லைன்னா இன்னைக்கு காலையிலேயே போய் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிருக்கலாம். பட் அந்த குடும்பங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிற மாதிரி பெரும் தொகையாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.